இந்தியாவில் பிரபலமான நடிகைகளில் ஒருவர் தான் தமன்னா. இவர் தமிழில் அஜென்ட், பையா, வீரம், சுரா, தேவி அரண்மனை, ஜெயிலர் போன்ற படங்களில் நடித்து தனக்கென தனி ரசிகர்கள் கூட்டத்தை சம்பாதித்தவர். இருபது ஆண்டுகளாக சினிமாவில் இருந்தது இன்றும் பல இளம் நடிகைகளுக்கு போட்டியாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றார் தமன்னா. படங்கள் மற்றும் வெப் தொடர்கள் மூலம் என பல்வேறுபட்ட ரீதியில் கலக்கிக் கொண்டிருக்கும் தமன்னா நடிப்பு மட்டுமன்றி நடனத்திலும் தற்போது கவனம் செலுத்தி வருகின்றார். அந்த வகையில் ஜெயிலர், ஸ்ட்ரீ டூ என தொடர்ந்து சூப்பர்ஹிட் படங்களில் தமன்னாவின் நடனம் இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் தமன்னா அவருடைய கேரவனில் நடந்த துயரம் குறித்து பேசிய விடயம் தற்போது பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அதில், நான் என் கேரவனில் இருக்கும் போது எனக்கு பிடிக்காத ஒன்று நடந்தது. அதனால் மிகவும் மனமுடைந்து என் கண்கள் குளமாக்கின. அந்த நேரத்தில் எனக்கு ஷூட்டிங் இருந்தது. அதனால் என்னால் அந்த இடத்தில் அழ முடியாது. அப்போது நான் என்னிடம் இது ஒரு உணர்ச்சி மட்டும்தான், அதை நான் கட்டுப்படுத்த வேண்டும் என்று எனக்கு நானே சொல்லிக் கொண்டேன். பின்னர் இந்த கடினமான உணர்ச்சியை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொண்டேன். இது எனக்கு மிகவும் உதவியது என்று கூறினார்.